Zoho நிறுவனம் இப்போது பொதுமக்கள் பணப்பரிவர்த்தனை செய்யும் துறையிலும் வர இருக்கிறது. இதற்காக Zoho Pay என்ற புதிய ஆப் செயலியை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. இந்த ஆப் Arattai என்ற Zoho-வின் Chat ஆப்பிலும் இணைக்கப்படும். இதனால் இது Google Pay, PhonePe போன்ற செயலிகளுக்கு போட்டியாக இருக்கும். Zoho Payments Tech நிறுவனத்தின் C E O சிவராமகிருஷ்ணன் ஈஸ்வரன் கூறியது, ஃபர்ஸ்ட் ஒன், Zoho Pay மூலம் மக்கள் ஒருவருக்கொருவர் பணம் அனுப்பவும் பெறவும் முடியும். செகண்ட் ஒன், பாதுகாப்பாக பணம் செலுத்த முடியும். தேர்ட் ஒன், எளிதாகவும் விரைவாகவும் பரிவர்த்தனை செய்ய முடியும். Zoho ஏற்கனவே பல பணம் செலுத்தும் தொழில் சேவைகளில் இருக்கிறது. ஆனால் இப்பொழுதுதான் Zoho Pay மூலம் இது நுகர்வோர் பயன்பாட்டுக்கு நேரடியாக நுழைகிறது. Zoho Pay எப்படி வரும்? Zoho Pay தனியாக ஒரு ஸ்டாண்டலோன் ஆப்பாக வரும். அதே நேரத்தில் Arattai chat ஆப்பிலும் இருக்கும். சாட் செய்யும் இடத்திலேயே பணம் அனுப்பலாம். ஆப்பை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இது Zoho-வின் மிகப்பெரிய திட்டத்தின் ஒரு ஆரம்பம். Zoho எதிர்காலத்தில் கடன், புரோக்கிங், காப்பீடு அதாவது இன்சூரன்ஸ், பண மேலாண்மை, வெல்த் மேனேஜ்மெண்ட் போன்ற சேவைகளிலும் செயல்பட திட்டமிட்டுள்ளது. Arattai ஆப் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் ஏற்கனவே குரூப் சாட், வீடியோ கால், கோப்புகள் பகிர்வு போன்ற வசதிகள் இருக்கின்றன. இப்போது Zoho Pay இணைந்தால் சாட் பேசும் போதே பணம் பரிமாற்றம் செய்ய வசதி கிடைக்கும். Zoho பில்லிங் மற்றும் Zoho பேரோல் போன்ற நிதி தொடர்பான சேவைகளையும் வலுப்படுத்தி வருகிறது. இதனை பல சிறு மற்றும் குறு நிறுவனங்கள் பயன்படுத்துகின்றன. Zoho Pay தற்போது நிறுவனத்துக்குள் சோதிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் பொதுமக்களுக்கு படிப்படியாக வெளியிடப்படும். Zoho Pay என்பது Google Pay மற்றும் PhonePe போல பண பரிவர்த்தனை ஆப். அரட்டையிலும் சேர்க்கப்படுகிறது. பாதுகாப்பான எளிய பண பரிவர்த்தனை செய்ய முடியும். எதிர்காலத்தில் மேலும் பல நிதி சேவைகள் Zoho-விலிருந்து வரப்போகின்றன. முந்தையதாக செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று பிரதமர் Narendra Modi அவர்கள் பொதுமக்களுக்கு ஒரு நேரடி உரை வழங்கி, இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை Made in India products வாங்கி சுயசார்பாக இருக்குமாறு இந்தியர்களை ஊக்குவித்தார். Zoho Made in India, அதாவது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது என்ற உணர்வுடன் இணைகிறது. இது சிறு மற்றும் குறு வியாபாரங்களுடன் தொடர்புடையது.